Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இக்காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கின்றேன். குறிப்பாக இன்றைய நாள் நற்செய்தி வழியாக மத்தேயு எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் மூன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள வார்த்தைகளிலே நம்முடைய குடும்பத்தை தியானிக்கவும், நம்முடைய குடும்பத்தினுடைய அடித்தளம் எங்கே இருக்கிறது, அந்த அடித்தளமான இறைவன் சந்நிதியிலே நாம் எப்படி பிரமாணிக்கம் உள்ள மக்களாக நம்முடைய குடும்ப வாழ்வை வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நற்செய்தி வழியாக கற்றுக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, எபேசிய திருமுகத்திலே தூய பவுல் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வச வசனத்தின் வழியாக இப்படி சொல்லுகிறார். விண்ணிலும் மண்ணிலும் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் குடும்பமாய் விளங்குவதற்கு காரணமாக இருக்கின்ற இறைவனை நோக்கி மன்றாடுவோம் என்று சொல்லுகிறார். அதன் அர்த்தம், இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களும் இந்த குடும்பம் என்ற அழைத்தலை பெற்று கொண்டிருப்பது இறை கரங்களிலிருந்து தான். இது உங்க சொந்தக்காரங்க உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையை கண்டுபிடித்து கொடுத்ததுனாலேயோ, அல்லது நீங்க ஒருத்தர் மேல விருப்பம் கொண்டு லவ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனாலேயோ அல்ல. அன்புக்குரியவர்களே, இந்த குடும்பம் என்ற திருவருட்சாதனம் வழியாக இறைவன் நமக்கு தந்திருக்கின்ற அழைத்தல் அது. அந்த அழைத்தலை நாம் பெற்றிருக்கிறோம். எனவேதான் இறைவன் இங்கே சொல்லுகிறார், கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். அந்த இறை பிரசன்னத்தை நான் உணரணும் குடும்பத்துல. காரணம், அதை நீங்கள் உருவாக்கிய ஒன்றல்ல, கடவுள் இணைத்திருக்கிறார். எனவே நான் இந்த இறைவனுக்கு முன்பாக பிரமாணிக்கம் உள்ளவனாக இருக்கணும். ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாக இருப்பது மட்டுமல்ல, மாறாக இன்றைய காலகட்டத்திலே பார்க்கிற பொழுது குடும்பங்கள் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பிளவுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. திருமணமாகி ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடம் ஆனவர்கள், ஏன் மாத கணக்கில் ஆனவர்கள், அன்புக்குரியவர்களே, பிரி பிரி பிளவுபட்டு போகிறாங்க. நீ எனக்கு வேண்டாம், உன்னோடு வாழ்ந்த வாழ்க்கை போர் அடிச்சிடுச்சு. என்ன காரணம்? அவர்கள் வாழ்க்கையில ஏன் இந்த அன்பு குறைந்து போகிறது? குடும்ப வாழ்க்கையில அன்பு குறைந்து குறைந்து சுயநலம் பெருகி, நான் சொல்றதான் சரி, நான் நான் செய்வதுதான் செய்வேன் என்றெல்லாம் சுயநலத்தோடு குடும்பத்தை அணுகி போகிற பொழுது அங்கே அன்பு குறைந்து நான் என்ற அகந்தை மேலோங்கி குடும்பம் தகர்க்கப்படுகிறது. என்ன காரணம்? குடும்பத்தை கடவுள் இணைக்கிற பொழுது தன்னுடைய இயல்பை தான் அந்த குடும்பத்திற்கு ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன கடவுளுடைய இயல்பு என்பது? அன்பு செய்வது.
மன்னிப்பது, புரிந்து கொள்வது, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது, ஒருவரை ஒருவர் மதிப்பது, இதுதான் கடவுள் இந்த உலகிற்கு மக்கள் மக்களுக்கான ஒரு தன்னுடைய இயல்பாக இந்த உலகிற்கு வெளிப்படுத்தி கொடுத்தது. அவ்வாறெனில் ஆண்டவர் இயேசு சிலுவையில் வெளிப்படுத்தி கொடுத்த இந்த இயல்பு நம்முடைய குடும்பத்திலே வாழ்வாக்கப்பட வேண்டும். இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல அன்பு இல்லை, இரக்கம் இல்லை, மன்னிப்பு இல்லை, புரிந்து கொள்ளுதல் இல்லை, மதித்தல் இல்லை. எல்லா இடத்திலுமே கோபம், வெறுப்பு, பகைமை, சீற்றம், பிளவு, தீய சிந்தனைகள், தீய நாட்டங்கள் தான் குடும்பத்தில் மேலோங்கி இருக்கிற காரணத்தினாலே இறைவனுக்கான இடம் குறைகிற பொழுது சாத்தானுக்கான இடம் உன் குடும்பத்திலே அதிகமாகிறது. அங்கே சந்தேகம், சண்டை சச்சரவு, பிளவு, ஏமாற்றம், தோல்வி, கடைசியிலே வாழ்க்கை நீ எனக்கு வேண்டாம், நான் உனக்கு வேண்டாம் என்று சொல்லி ஒருவரை ஒருவர் விட்டு விலகி போய் கொண்டிருக்கிறோம். இறை அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற அந்த இடத்திலே இறை அருள் பெற்றவர் அன்றி வேறு எவரும் இந்த வாழ்க்கையை தேர்ந்து கொள்ள முடியாது. குடும்ப வாழ்க்கை என்பது இறை அருளால் வாழப்பட வேண்டிய வாழ்க்கை, பணத்தால் வாழப்படுகிற வாழ்க்கை அல்ல, அல்லது நான் சம்பாதிக்கின்ற செல்வங்களால் வாழப்படுகின்ற வாழ்க்கை அல்ல, நான் சேர்த்து வைத்திருக்கின்ற உலகினுடைய நன்மைகளால், உலகம் தரக்கூடிய செல்வங்களால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல இது. மாறாக இறை அருள் இன்றி இந்த வாழ்வை நாம் வாழ்ந்துவிட முடியாது. அவ்வாறெனில் அன்புக்குரியவர்களே, இன்று கடவுள் உங்களை குடும்பமாக ஒன்றிணைத்திருக்கின்றார். இந்த ஒன்றிணைப்பில் தான் இறைவனுடைய அருள் வழங்கப்படுகிறது. கணவனுக்கு தனியாக, மனைவிக்கு தனியாக என்பது அல்ல. எனவேதான் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலே பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லுகிறார், வாழ்வு தரும் அருளுக்கு உன்னுடைய மனைவி உடன் உரிமையாளர் என்பதை மறந்து விடாதே. எங்கெல்லாம் கணவன் மனைவி ஒன்றாக இருக்கின்றார்களோ அங்கேதான் அந்த குடும்பத்திலே இறைவனுடைய அருளானது பொழியப்படுகிறது. அந்த இறைவனுடைய அருள் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய மனைவி இறைவன் உன் கூட வாழ்வதற்காக, உன்னை அன்பு செய்வதற்காக இறைவன் தந்திருக்கின்ற ஆசீர்வாதம் என்று நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய கணவன் இறைவனால் உனக்கு தந்து தரப்பட்டிருக்கின்ற இறைவனுடைய உன்னத ஆசீர்வாதம் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவருக்கொருவர் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிற பொழுதுதான் இறைவனுடைய விண்ணக அருள் அந்த குடும்பத்தில் பொழியப்படும். அந்த குடும்பத்திலே ஐக்கியம் இருக்கும், அன்பு இருக்கும், இரக்கம் இருக்கும், மன்னிப்பு இருக்கும். இறைவன் அங்கே வாழ் வாழப்படுவார். அந்த இடத்துல நாம் ஒவ்வொருவரும் குடும்பத்திலே இறைவனை வாழ்வாக்க வேண்டும். இறைவனுடைய இறைவனை வாழ்வாக்குகிற பொழுது இறை பண்புகள் அங்கே வாழ்வாக்கப்படும்.
அன்பு தெய்வமே இறைவா, குடும்பமாக எங்களை ஒன்றிணைத்து ஆண்டவரே, நாங்கள் எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே உம்மை வாழ்வாக்கிக் கொண்டு உம்முடைய வாழ்வின் இயல்புகளை எங்கள் வாழ்வின் பண்புகளாக ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கான அருளா அருளை எங்களுக்கு தாரும். அன்னை மரியாளே, நாசரேத்தின் குடும்ப தலைவியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே, நல்ல ஒரு குடும்ப தலைவராக வாழ்ந்தவரே, நாங்களும் அவ்வாறு வாழ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.